ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமிஹி தனஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவங்களில் பாஷ்யம் அப்படிங்கிறவரை பற்றி பார்க்குறோம். வைணவ அன்பர். அவர் கூட 3 பேர் வந்திருக்கார் டெல்லியிலேருந்து பெரியவா தரிசனத்திற்காக. பெரியவா தரிசனம் இல்லை, 103 டிகிரி காய்ச்சல் அப்படிங்கிற தகவலை பெங்குடி டாக்டர் சொல்கிறார். அதிர்ச்சி அடைகிறார் பாஷ்யம். பெரியவாள் இன்னைக்கு பார்க்க முடியுமா, இந்த மகானுடைய தரிசனம் கிடைக்குமான்னு யோசிக்க ஆரம்பிக்கிறார். அப்போ வெளியில் வந்த டாக்டரை உள்ளுக்குள்ளே பெரியவா கூப்பிடுறதா சொல்கிறார். உள்ளே போகிற பெரியவாட்ட பேச ஆரம்பிக்கிறார். பெரியவாட்ட பேசுகிற அந்த உரையாடல், அந்த சம்பாஷணை வெளியில் இருக்கிற பாஷ்யத்திற்கு கேட்கிறது. என்ன பேசுகிறா அப்படின்னா, இந்த டாக்டர் போய் உள்ளே நிற்கிறார்ல, அப்போ மகாபெரிவா டாக்டர் கிட்ட கேட்கிறார், டாக்டர் இன்னைக்கு மங்களவாரம் தானே அப்படின்னு கேட்கிறார். மங்களவாரம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை மங்களன், அங்காரகன், செவ்வாய் பகவான் எல்லாம் ஒரே தான். ஒரு செவ்வாய் பகவானுக்கு மற்ற பெயர்கள். செவ்வாய் பகவான் நவகிரகங்கள்ல ரொம்ப முக்கியமானவர். இன்னைக்கு மங்களவாரமாச்சே அப்படின்னு பெரியவா கேட்கிறார். டாக்டர் சொல், ஆமாம் பெரியவா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறார். இப்போ பெரியவா சொல்கிற, இல்லை இன்னைக்கு மங்களவாரமாச்சே, இன்னைக்கு மங்கள தீர்த்தத்தில் நான் ஸ்நானம் பண்ணணும். பெரியவா சொல்கிற மங்கள தீர்த்தம் அப்படின்னு பெரியவா சொல்றது ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுடைய திருக்குளம். மடத்துக்கு பக்கத்தில், மடத்துக்கு எய்த்தப்பில் பார்த்தீங்கன்னா, மடத்துக்கு நேர எய்த்தப்பில் கொஞ்சம் கிராஸை பார்த்தா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும்.
கங்கை கொண்டான் மண்டபம்னு பேர் அதுக்கு. கங்கை கொண்டான் மண்டபம்னு பேர். அதில் ஒரு ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயர் கோவிலை ஒட்டி ஒரு ரோடு போகும். கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ரோடு ஒன்று போகும் ஒட்டினா போல. அந்த ரோட்டில் போனெல்லாம் கொஞ்சம் தூரம் போனால் காரில் அங்கே தான் பார்க் பண்ணுவான். இங்கே இடம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மடத்து வாசல்லாம் பல பல பேர் காரை அங்கே தான் பார்க் பண்ணுவாள். கொஞ்சம் போனால் அந்த குளம் ஒன்று இருக்கும். குளத்தினுடைய காம்பவுண்ட் சுவர் பார்க்கலாம். அதான் மங்கள தீர்த்தம். அதான் மங்கள தீர்த்தம். அது ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுடைய தீர்த்தம். அது ரொம்ப விசேஷமான தீர்த்தம். அது இந்த மங்கள தீர்த்தத்தில் மங்களவாரமான செவ்வாய்க்கிழமைக்கு ஸ்நானம் பண்ணுறது அத்தனை விசேஷம். எல்லாம் பெரியவா சொல்லியிருக்கு. ஒரு காலத்தில் ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி காஞ்சி காமகோடி மடத்தில் 100 வருடங்களுக்கு மேலே முன்னால் காஞ்சி காமகோடி மடத்தில் பீடாதிபதிகளாக இருந்த ஆச்சாரியர்கள் இந்த மங்கள தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி அங்கே கரையிலேயே பூஜையும் பண்ணுவாளாம். அந்த அளவுக்கு விசேஷமான தீர்த்தம் மங்கள தீர்த்தம். பஞ்சபூதங்கள்ல நீருக்கு பிரதானம் உண்டு. நீர், நெருப்பு, காற்று எல்லாம் சொல்றோம் இல்லை, பஞ்சபூதங்கள் சொல்றோம் இல்லையா? இந்த பஞ்சபூதங்கள்ல நெருப்பு நமக்கு தெரியும், நிலம் தெரியும், காற்று தெரியும், ஆகாயம் தெரியும், தண்ணீர் தெரியும். இந்த அஞ்சு தான் பஞ்சபூதம். இந்த தண்ணீருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் உண்டு. தண்ணீர் இல்லாமல் வாழ்க்கை நமக்கு கிடையாது. இப்போ தண்ணி இல்லாமல் உங்களால் இருக்க முடியுமா? சாப்பிட்ற பக்கத்தில் ஜலம் இல்லாமல் எல்லாராலையும் சாப்பிட, சில பேர் சாப்பிடுவா. ஆக்சுவலாக சாப்பிடும்போது ஜலம் குடிக்கக்கூடாது. முடித்த பிறகு தான், சாப்பிட்டு முடித்த பிறகு தான் ஜலம் குடிக்கணும். தண்ணி பாருங்க, கார்த்தால எழுந்ததுலேருந்து பல்லு தேய்க்கும் போது தண்ணி வேணும், முகம் கழுவ தண்ணி வேணும், கொஞ்சம் குடிக்கிறதுக்கு ஜலம் வேணும், குளிக்கிறதுக்கு ஜலம் வேணும், உடலை சுத்தி பண்ண ஜலம் வேணும். இந்த ஜலத்தினுடைய அவசியம்ங்கிறது தனி. ஜலம் இல்லாமல் நம்ம இருக்கவே முடியாது. பஞ்சபூதங்களில் பிரதானம் என்ன அப்படின்னா ஜலம்தான். நீரின்றி அமையாது உலகு. ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா அந்த குழந்தை சிசுவை எடுத்த உடனே அதை ஜலத்தில் தான் முதல்ல குளிப்பாட்டுவாள். இந்த ரெண்டு காலையும் இப்படி பிடிச்சி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற சிஸ்டர்ஸ்லாம் அப்படி தான் குழந்தைய குளிப்பாட்டுவாள். ஒரு ஜீவனுடைய கடைசி காலம், மூச்சு பிரியறது, சென்ட் ஆஃப் பண்ணணும். என்ன பண்ணுவான்? அந்த பாடியை ஜலத்தில் தான் கடைசியாக குளிப்பாட்டி அனுப்புவான். தண்ணி ரொம்ப முக்கியம். அதனால தான் ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா தீர்த்தம், தலம், தீர்த்தம், மூர்த்தி அப்படின்னு. தீர்த்தம் ரொம்ப முக்கியம். நமது முன்னோர்கள்லாம் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அந்த கோவிலுக்கு பிரதான தீர்த்தம் குளரா, குளமா, கிணறா, நதியா, அங்கே ஸ்நானம் பண்ணிட்டு தான் கோவிலுக்கு போவாள். அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? எடுத்து ஜலத்தை அப்படி புரோஷணம் பண்ணி நம்ம உள்ளே போயிடுறோம். இந்த மங்கள தீர்த்தம்ங்கிறது பிரதானமானது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. பெரியவா சொன்னோடனே டாக்டர் சொல்கிற இந்த சம்பாஷணம் தான் கேட்கறது, யாருக்கு? பாஷ்யத்துக்கு கேட்கறது. டாக்டர் சொல்கிற, இல்லை நீங்கள் ஸ்நானம் பண்ணக்கூடாது இன்னைக்கு, 103 டிகிரி காய்ச்சல் உங்களுக்கு இருக்கு, அந்த குளத்துல ஜலம் ஜில்லுன்னு இருக்கும், நீங்கள் எழுந்து போய் குளத்தில் இறங்கி ஸ்நானம் பண்ணி அதில் பண்ணக்கூடாது. நீங்கள் இது வரைக்கும் ஒரு ஆயிரக்கணக்கான மங்கள தீர்த்த ஸ்நானம் பண்ணிட்டு, இப்படி டாக்டர் சொல்கிறார் பாருங்க, நீங்கள் இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான மங்கள தீர்த்த ஸ்நானம் பண்ணிட்டு அப்படின்னா 1000 தடவை அங்கே அதை போய் குளிச்சிருக்கான்னு அர்த்தம் பெரியவா. இன்னைக்கு ஒரு நாள் அங்கே போய் ஸ்நானம் பண்ணலைன்னா ஒன்றும் ஆயிடாது. பெரியவட்டை யார் இப்படி பேச முடியும்? யார் இப்படி பேச முடியும்? பெரியவட்டை பேச முடியுமா? ஒரு சிப்பந்தி, ஒரு தொண்டர் சொல்ல முடியும், பெரியவா நீங்கள் நிறையா ஸ்நானம் பண்ணிட்டு இன்றைக்கெல்லாம் வேணாம் பெரியவா சொல்ல முடியாது. ஒரு டாக்டர் அப்படிங்கிறதுனால அவருக்கு கொடுக்கப்பட்ட பணியின் காரணமாக பெரியவாளுடைய உடல்நிலைங்கிறத தான் கவனிக்க வேண்டிய ஒன்று அப்படிங்கிறதுனால அந்த உரிமையில சொல்றார் டாக்டர் சொல்றார், இந்த உரிமையில சொல்றார், நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் நிறைய பண்ணியாச்சு, ஆயிரக்கணக்கில் பண்ணியாச்சு, இன்னைக்கு பண்ணுறதால ஒன்றும் குடிமொழிக்கப்படாது, நோ, ஸ்ட்ரிக்டாக சொல்கிறார் டாக்டர். அதான் ஒரு டாக்டருடைய பணிங்கிறது தான். நமது உடல்நிலை மேலே அக்கறை வச்சு அவ பேசுகிறார். மகாபெரிவா உடல்நிலையில் அக்கறை வச்சு டாக்டர் இதை சொல்கிறார். இதைத்தான் அந்த சம்பாஷணம் அப்படியே கேட்டுருக்கு. யாரு? பாஷ்யத்திற்கு. இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.